CSI பள்ளி 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்த பள்ளியில் இன்று 1500 மாணவர்களாக எண்ணிக்கை குறைந்தது ஏன்? தன்மானத்தை இழந்து வெளியேறிய ஆசிரியர்களின் குமுறல்கள்.
டீச்சர் வணக்கம், என் பேர் ஜெயசிங்.
சொல்லுங்க.
நான் ஒரு பத்திரிகையாளர் madam, Eagle News editor.
So உண்மையாலுமே பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க.
சரி.
அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கும்போது நம்மளுக்கு சில விஷயங்கள் உண்மை தெரிய வரும். பேர்த்துக்கு வந்து ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு இன்கிரிமெண்ட்டே இவங்க வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்களாமா.
ஆமா சார், எனக்கே வந்து 2 வருஷம் இது பண்ணல.
2 வருஷம்
எனக்கு பென்ஷன் இது பண்ணல.
2 வருஷம் ஏன் சார் நிறுத்தி வச்சாங்க?
அதுதான், அது என்னமோ இப்ப அதை இதையும் சொல்லி.